சாய்ராமா நம சிவாய நம நம சிவாய.
பார்க்க வேணாம். ஏ, பார்க்க வேணாம், பார்க்க வேணாம்.
பார்க்க வேணாம். ஆ லுங்கி சரி பண்ண, நீங்கள் பார்க்காதீங்க.
லுங்கி பார்க்க வேணாம்.
லுங்கி வேணாம், பார்க்க வேணாம். இந்த பேட்ரி, நீங்கள் கேட்ட பேட்ரி ரெண்டு நாளாக கேட்டு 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 ரேடியோவில் இருக்கிற பேட்டரி காலி பண்ணிட்டான்.
ஓட்டு ஓட்டு.
அதான் ரேடியோ பேட்டரி காலி ஆகிட்டோம். டிவி இல்லைங்க. நான் அவருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நொந்துட்டேன் நான்.
பாபா தாய்த்தா,
இதோ வரேன் சார்.
பாபு தாய்த்தா தாண்டு.
ஆ
ஓட்டு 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 ஓட்டு.
பேட்டரி காலி, டிவி ரிப்பேர் ஆகிடுச்சு. பாவம் இந்த வாக்மேன் வாரி எதுவும் கேட்டுன்னு இருக்கான். நானும் அவரை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். நேற்று வரேன்னாரு வரல, இன்றைக்கி வரேன்னாரு வரல.
தண்ணு காலி
ஏன்னா அது ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா மூணாயிரம் கிட்ட செலவாயிடுச்சு. அந்த செலவு பண்ணாச்சும் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் டிவி தெரிஞ்சால் பரவாயில்ல. வந்து கொஞ்சம் பாருங்கள் சார்னா வரமாட்டேங்கிறாரு. இவனுக்கு டிவி தான் முக்கியம். என்ன பண்ணுறதுன்னு தெரில. நம்ம மேலே ஒரு டிவி வச்சுருந்தேன், புது டிவி வேணால் பழைய டிவி, அது வந்து கண்டம், அது அதுவும் கண்டமாயிடுச்சு. சரி, அதை கண்டி ரிப்பேர் பண்ணுறது அது அந்த பல்பு, அந்த என்ன சொல்லுவாங்க, பிக்சர் டியூபில் லைட்ஸ் போயிடுச்சு.
பாபு கை நீட்டு.
அது அது ரெடி ஆகிறதுக்கு எட்டாயிரம் ஆகுன்ட்டாங்க. எதுக்கு அது தூக்கி மூணில் போட்டு இப்போ இதுதான் வாங்க புது டிவி வாங்குறதா இல்லாட்டி மூணாயிரரூவா தண்டமாக போதான்னு பார்க்குறேன். ஒரு ஆ சொல்லு.
பா பாபு கை நீட்டு, நீட்டு பாபு கை நீட்டு.
ம் டம் அவ்வளோ.
டம்
அதாவது
கை நீட்டு.
வணக்கம் சொன்ன முதல்ல. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் போட்டு பார்க்குறேன் இது பாடுதான்ட்டு. புது பேட்ரி நைட்டெல்லாம் அது.
வணக்கம்.
ஆ சரி, வணக்கம் வணக்கம் சொல்லு.
அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு நீ நீ நீக்கு காபி, நீக்கு காபி.
எந்த ஃபிஷ்ஷை வளர்க்கலாம், பேக்வேர்டில் எந்த ஃபிஷ்ஷை வளர்க்கலான்றதை எங்களுக்கு ஓகே.
அப்பா அம்மா நாளைக்கு நீ நீ காபி, நீக்கு காபி.
கேட்குது. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ம்
என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு முள்ளங்கி மூக்காக்காய் சிக்கப்பக்காய் பொட்டோட்டு பொட்டோட்டு பூரி பொட்டோட்டு பூரி கங்க ஃபைவ் கங்க ஃபோர் கோ ஃபோர்
ம்
கொத்தமல்லி லபட் லபட்.
ம் லவ் பேர்டு கொத்தம். லவ் பேர்டு எங்கே? லவ் பேர்டு எங்கே? சரி, இந்த புக் எடுத்து என்ன பண்ணியிருந்தேன்? நீ ஃபுல்லாக படிச்சிருந்தியா?
ஆ
டிவி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரேடியோ கேட்குறான், புக்கை படிக்கிறான், நோட்டு எழுதுறான்.
கொக்குப்படி
மெக்கானிக் ஃபோன் பண்ணேன், பிரதர் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துன்னு தயவு செஞ்சு நாளைக்கு வாங்க பிரதர், அதான் என்னன்னு கொஞ்சம் பாருங்கள். சவுண்டு வருது, பிக்சர் வர மாட்டேங்குது, பேஜாராக இருக்குது. இப்போ புதுசு நான் கேட்டேன், புது டிவி வந்து பதினெட்டாயிரரூவா, பதினாறாயிரரூவா, பதினஞ்சாயிரரூவான்றாங்க. இந்த மூணாயிரம் செலவு பண்ணிட்டேன் நான். அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா மூணாயிரரூவா கிட்ட செலவு பண்ணிட்டேன். அட்லீஸ்ட் அதுக்குனாச்சும் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் என்னாச்சும் டிவி வரணும் இல்லையா? நான் ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தால் எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரம் தருவாங்க. அந்த ப்ரோக்ராம் போய்ட்டு அப்படியே இந்த டிவி நான் கொடுத்தேன்.
மூணு பெப்பர்
அதாவது சில பேர் சொல்கிறாங்க, கஷ்டப்பட்ட காசு எங்கும் போகாது திரும்ப வந்துடுன்ட்டு. கஷ்டப்படுற காசு தாங்க அநியாயத்துக்கு போகுது. இந்த ஏமாத்துறவன், ஏய்க்கிறவன், பிழைக்கிறவன் அவன் காசெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஏ உண்மை உண்மையா இல்லையா சொல்லுங்க.
மூணு பெப்பர் பெப்பர் பை.
ஆ அம்மாடி முருகா முருகா முருகா. ஓகே, வணக்கம் கிருத்தியன். இல்லை சொல்லுவாங்க ஒரு பேச்சுக்கு, நீதி நேர்மை நியாயம் அதெல்லாம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் லைஃப்பில் நல்லா இருக்க முடியும். சத்தியமாக சொல்கிறேன், நீதி நேர்மை நியாயம்லாம் ஒன்றுமே வேலைக்காகுது. நீங்கள் பைக்கில் ஒழுங்காக தான் போயிட்டு இருப்பீங்க. உங்களை ஒருத்தன் கட்டை வச்சுட்டு விட வச்சுட்டு போவான் பாருங்க, அவன் திட்டுவான் அவங்கள, ஏடா அறிவில்லையாடா நம்மளை திட்டுவான். நாம் ஒழுங்காக தான் போயிட்டு இருப்போம். அதுதான் கலிகாலம். அதே மாதிரி நம்ம பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு செலவச்ச பணம் வீணாக போகும். இந்த ஏமாத்துறவன், ஏய்க்கிறவன், ஊரை ஏமாத்துறவன் காசெல்லாம் நல்லா இருக்கும். சூப்பராக வீடு கட்டின்னு வாழ கட்டி சூப்பராக வாழ்கிறான். அதாவது
ஜீவன் முழுக்க எடன்னு காட்டு
அவர் டேட் போட்டு வச்சிருக்காரு இப்போ டிவி கேஸுன்ட்டு. இந்த யார் ஃபஸ்ட்டு வரணும்? கை வலிக்குது.
துணுக்கவாக துணுக்கவாக
ம்
பாய் சிக்கபா பாய் டிமா கபா சந்தி சந்தி கா துணுக்க செவண்ட துணுக்க
முருகா
முடக்கா துணுக்க கண்ணு
உண்ண உணவும் நீரும் தீனம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி.
உன்னை தந்திய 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 அம்பல் அம்பல் முடக்க கண்டது மூணு
எல்லா சாமியும் கும்பிட்ற, எல்லா சாமிக்கு சோ மூணு சாமி இருக்கு.
மூணு
எந்த சாமி உன்னை ஹெல்ப் பண்ண சொல்லு?
கடல்
எந்த சாமி உனக்கு ஹெல்ப் பண்ணுது?
தோழமே
என்ன பண்ணுறது?
பாடும் தோல
சரி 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 சரி, ஓகே. ஏதோ கடவுள் மேலே இந்த எல்லாத்தையும் பார்த்து தான் இருக்கான்னு சொல்கிறாங்க. அடிக்கடி சொல்கிற டைலாக் தான். என்னமோ சொல்லுவாங்களே, நல்லவனை ஆண்டவன் சோதிப்பான், கை விட்டுருவான், கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், கை விட மாட்டான்.
வா కానీ పని తప్పు మాబోతా మాబు
கரெக்டு சார், கரெக்டு தானே?
పని
என்ன குழப்பம்? நான் தப்பாக போட்டிருக்கேன்றீங்க.
బో తప్పు బో
அப்பா தப்பாக போடுவாரா? இன்றைக்கி அப்பா ஞாபகம் வந்துச்சு சூரிக்கு. ஏன் சொல்லுங்கள்?
ప తప్పు
இன்றைக்கி அப்பா நாள், ஃபாதர்ஸ் டே இல்லை? அப்பா இருந்தா என்ன நடக்கும்?
అపర్ణ
அப்பா பாவம் இல்லை. அப்பா மேலே சூரிக்கு வந்து கோவம் வந்துச்சு, திட்டுவான் கத்துவான். கடைசியில் அப்பா வந்து அந்த ஸ்டேஜில் வந்து இறக்குற ஸ்டேஜ் வரப்போ அப்பா பாவம் அப்பா பாவம் சொல்லிட்டு இங்கேருந்து நவுந்து போயிட்டு அங்கே உட்காந்து கை குத்துட்டு எங்கள் அப்பா இவனை பார்த்து இவன் எங்கள் அப்பாவை பார்த்து கடைசியில் செத்து போயிட்டார். அதாவது சாதாரணமாக ஒரு ஆளுக்கு வந்து நார்மலாக இருக்க ஆளுங்களுக்கு அம்மா அப்பா இறந்துட்டா அவன் வந்து பொண்டாட்டியோ அல்லது புள்ளையோ சார்ந்து கீந்து ஒழுங்காக இருந்துருவான். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு அம்மாவும் அப்பாவும் விட்டு போயிட்டா தெய்வம் தான் துணை இல்லையா? அந்த தெய்வமே இந்த மாதிரி இவங்கெல்லாம் சோதனை பண்ணால் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? என்ன சொல்கிறது தெரில.
ఉందో ఫోన్ చేయి
ஏய்க்கிறவன் ஏச்சி பிழைக்கிறவன் எல்லாம் சூப்பராக இருக்கான்.
బాబు ఉందో
உங்கள் ஊரில் அந்த மாதிரி நடக்குதா இல்லையா சொல்லுங்கள். ஆ ஒரு நிமிஷம். ஆ
ఫోన్ ఉందో చెయ్యి ఉందో
சரி, நாளைக்கு பண்ண சொல்கிறேன். பிரதர் டிவி மெக்கானிக் பிரதர் சொல்லு, இதிலே சொல்லு, வருவார்.
వాక టీవీ వాక కొమ్మ
தயவு செஞ்சு டிவியை கொஞ்சம் ரெடி பண்ணுங்க தலைவரை. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே.
టీవీలో పూర్తి టీవీ
ம் வாங்கிக்கலாம், புது டிவி வாங்கிக்கலாம். இது சரி பண்ண முடியலன்னா புது டிவி வாங்கிக்கலாம், கவலைப்படாத. ஆ வேறு சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட போகணுமா நீங்கள் என்கிட்ட போகணுமா, அதுதான். ஓகே ஓகே. அப்புறம் வந்து யூஎஸ்ஏலேருந்து
నాన్న బుక్ పాటి పాటి బుక్
சூரிய யூஎஸ்ஏலேருந்து அமெரிக்காலேருந்து அவர் வீடியோ போட்டுருக்காரு. அதை இதில் நான் ஜாயின் பண்ணுறேன். அதில் ஒரு சீனி அவர் பேர், என்னுடைய மிகப்பெரிய ரசிகர் சொல்லலாம், பிரதர்னு சொல்லலாம், நம்ம வீடியோ பிடிக்கிறவர் சொல்லலாம். என்ன அவர் சொல்லியிருக்காரு, பிரதர் உங்களை நீங்கள் டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, குதிக்கிறது அதெல்லாம் பிடிக்காது, நீங்கள் உங்கள் தம்பியை பார்க்குறீங்க அதனால தான் உங்களை எனக்கு பிடிக்கும் சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அவர் தனியாக ஒரு suresh babu fans club சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வீடியோஸ் எல்லாம் போட்டுருக்காரு. அதில் ஒரு வீடியோவில் அவர் கோல்ஃப் கிளப்பில் போயிட்டு ஃபாரினர் கிட்ட ஹாய் ஹாய் சொல்லுங்கள் இந்தியா சுரேஷ் சுரேஷ் ஹாய் சுரேஷ் சொல்லிட்டு ஒரு ஃபாரினர் சொல்கிறாரு.
ஆய் ஆய்
அந்த வீடியோ இதில் நான் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள்.
சீனி உன்னை மச்சான் மச்சான்றாரு. நீ மச்சான் சீனி மச்சான் சொல்லு.
மச்சான் சீனி மச்சா.
சீனி மச்சான் எப்படி இருக்கீங்க?
நாளைக்கு மச்சா.
<laughs> ரைட். அப்புறம் வந்து ரினோஸ், ஆர்ஐஎன்ஓஓ, அது ஸ்பெல்லிங் தாங்க சரியாக வர மாட்டேங்குது. ரினோஸ் பிரதருக்கு ஹாப்பி பக்ரீத். நாளைக்கு பக்ரீத். இன்னைக்கா நாளைக்கா? இந்தியாவில் வந்து நாளைக்கு தான் பக்ரீத்து. உங்களுக்கு இன்னைக்கு பக்ரீத் நினைக்கிறேன். ரினோஸ்
நானோ ரெண்டு அப்பி பத்
ரீ ரீ ஹாப்பி பக்ரீத். பக் ரித் ஆ கர் சொல்லு.
பத் கடர் பத் கடர்.
Bakrid. Okay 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 okay. அவர் ஃபாரினர் இப்போ ஹலோ சொல்லுவார் பாருங்க நம்மளுக்கு.
Guys, you want to say hi to my brother? <laughs> What's that? India. Yeah. Say Suresh. Suresh and Shekhar.
Hello, Suresh. And Shaker.
Yeah. <laughs> I just want to show them the golf course if you play.
How you doing?
Nice.
Okay,
ம்
பாய் போடு.
பாய் போட்ட கிழமை.
Good night.
கொண்டு
நாளை
நாளை பார்க்கணும். பார்க்க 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 கப்.
டிவி இல்லாதால ரேடியோ பக்கம் வச்சுன்னு தூங்குறான். நைட்டு ரேடியோ கேட்டுட்டு இருக்கியா? நாளைக்கு வர சொல்கிறேன் மெக்கானிக். என்ன?
ஆ கொண்டு ஐயோ லோட்டு பொத்து பொத்து முண்டுப்பு பொத்து பொத்து முண்டுப்பு பொத்து பொத்து முண்டுப்பு பொத்து பொத்து முண்டுப்பு பொத்து பொத்து முண்டுப்பு.
Good night. நாளை.
நல்ல காணும் நல்ல பார்க்கணும். பாக்க பாக்க பாக்க.